இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் முன்பெல்லாம் 6 மாதத்திற்கு ஒரு முறை பேதிக்கு எடுத்து குடலை சுத்தம் செய்வார்கள். நோய்வாய்ப்பட்டால் பாரம்பரிய மருத்துவர் முதலில் குடலை சுத்தம் செய்யும் மருந்துகளை எடுக்கச் சொல்லி பின் நோய்க்கான மருந்துகளை கொடுப்பார்கள். ஏனென்றால் குடல் சுத்தமாக இருந்தால்தான் நாம் உண்ணும் உணவுகள், மருந்துகள் அனைத்தும் குடல்கள் உறிஞ்சி இரத்தத்தில் கலக்க செய்யும். உடலில் சத்துக்கள் அதிகமானால் நோயை குணப்படுத்தலாம் என்பதற்காகத்தான். ஆனால் நவீன மருத்துவம் அதனை செய்வதில்லை. நமது உடலில் ஒவ்வொரு ஹார்மோனும் 2 அல்லது 2ற்கு மேலான இடங்களில் உற்பத்தியாகின்றன. ஆதலால் உறுப்புகளில் பிரச்சனை இருப்பினும் ஹார்மோன் குறைபாடு ஏற்படாது. ஏனென்றால் அந்த ஹார்மோனை உடலில் உள்ள மற்ற உறுப்புகள் உற்பத்தி செய்து ஹார்மோன் குறைபாட்டினை தவிர்த்துவிடும். நமது மூளையில் கோடிக்கணக்கான நியூரான்களும் முதுகு தண்டுவடத்திலும் சிறுகுடலிலும் லட்சக்கணக்கான நியூரான்களும் இருக்கின்றன. இவைகளில் முக்கிய ஹார்மோன்கள் சுரக்கின்றன. மூளையில் அதிக நியூரான்கள் உள்ளதால் அதிக அளவு ஹார்மோன்கள் உற்பத்தியாகின்றன. எனினும் மூளை செல்கள் பழுதடையும் போது இவற்றில் சில ஹார்மோன்கள் உற்பத்தி வெகுவாக குறைந்து விடுகிறது. இந்த குறையை சரி செய்ய தண்டுவடம் சிறுகுடலிலுள்ள நியூரான்களை தூண்டி தேவையான ஹார்மோனை சுரக்க வைக்கிறது. குடல் மற்றும் மூளை நியூரான்கள் எவ்வாறு தொடர்பு கொள்கின்றன? வேக்கஸ் நரம்பு என்பது குடலையும் மூளையுடன் இணைக்கும் பெரிய நரம்புகளில் ஒன்றாகும். குடலுக்கும் மூளைக்கும் இடையில் தகவல்களை பரிமாறுவதற்கு வேக்கஸ் நரம்பு அவசியம். ஒரு ஆய்வின்படி புரோபயோட்டிக்குகள் அல்லது நல்ல குடல் பாக்டீரியாவை வழங்குவதால் இரத்தத்தில் மன அழுத்த ஹார்மோன் கார்டிசோல் அளவு குறைந்தது. இருப்பினும் வேக்கஸ் நரம்பு வெட்டப்பட்டவுடன் இது நிகழவில்லை. குடல் மற்றும் வேக்கஸ் நரம்பு ஆகியவற்றிற்கு இடையே சாத்தியமான தொடர்பு உறுதிப்படுத்தப்பட்டன. குடலுக்கும் மூளைக்கும் இடையே உள்ள நெருக்கமான தொடர்பை கருத்தில் கொண்டு மன அழுத்தத்தில் இருக்கும்போது குடல் வலி ஏன் ஏற்படுகிறது என்பது புரிந்து கொள்ளத்தக்கது. குடல் மூளை இணைப்பு பற்றி அறியப்படாத உண்மைகள். பதட்டமாக அல்லது உற்சாகமாக இருக்கும்போது வயிற்றில் பட்டாம்பூச்சி பறப்பது போல உணர்கிறோம். ஏனென்றால் மில்லியன் கணக்கான நரம்பு செல்கள் முழு செரிமான மண்டலத்திலும் உள்ளன. குடல் மனித உடலின் இரண்டாவது மூளை என்றும் அழைக்கப்படுகிறது. குடலை பாதிக்கும் எதுவும் மூளையை பாதிக்கிறது. நரம்புகள் குடலையும் மூளையையும் இணைக்கின்றன. இந்த நரம்புகள் குடலில் இருந்து மூளைக்கு பசி தாகத்தையும், மூளையிலிருந்து குடலுக்கு மன அழுத்தம், பதட்டம் போன்ற தகவல்களையும் எடுத்துச் செல்கின்றன. செரட்டோனின் என்ற மகிழ்ச்சி ஹார்மோன் குடலில் உள்ள நட்பு பாக்டீரியாவால் செரிமான மண்டலத்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருக்க குடலில் உள்ள புரோபயோட்டிக்குகள் அதிகரிப்பே ஆகும். ஆரோக்கியமான குடல் ஒரு மகிழ்ச்சியான மூளையாகும். குடல் பாக்டீரியா நமது உணர்ச்சிகளையும் உணர்வுகளையும் பாதிக்கும் ரசாயனங்களை உருவாக்க முடியும். பார்க்கின்சன் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சினிக்ளின் என்ற வேதிப்பொருளின் அளவு அதிகமாக இருக்கும். இது குடல் பாக்டீரியாவால் தயாரிக்கப்படுகிறது மற்றும் குடலில் இருந்து மூளைக்கு நரம்புகள் வழியாக பயணிக்க முடியும். ஜப்பானிய மருத்துவ மாணவர்களின் ஆய்வில் காய்ச்சிய பால் பானங்களை உட்கொள்வது மன அழுத்த ஹார்மோன் கார்டிசோல் அளவை குறைத்து நிம்மதியாக உணர உதவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடல் மூளைக்கான உணவுகள்: நார்ச்சத்து நிறைந்த முழு தானியங்கள், கொட்டைகள், விதைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகள் உள்ள ப்ரீபயாட்டிக் நார்ச்சத்து குடலுக்கு நன்மை பயக்கும். ப்ரீபயாட்டிக்குகள் மன அழுத்த ஹார்மோனை குறைக்கின்றன. ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை அதிகரிக்கச் செய்வதோடு மூளை பிரச்சனைகளை உருவாக்கும் அபாயத்தை குறைக்கின்றன. புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் லாக்டிக் அமிலம் பாக்டீரியாக்கள், தயிர், சீஸ் போன்ற மூளை செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்கிறது. பாலிபினால்கள் அதிகமுள்ள உணவுகள் நல்ல குடல் இயக்கத்தை அதிகரிக்கின்றன மற்றும் மூளை செயல்பாட்டை அதிகரிக்கிறது. ட்ரிப்டோபேன் நிறைந்த உணவுகள் செரோட்டோனின்களாக மாற்றப்படுகிறது. இதுவரை குடலுக்கும் மூளைக்குமான தொடர்பு பற்றி பார்த்தோம். ஆரோக்கியமான குடலே மகிழ்ச்சியான மூளையாகும். ஆரோக்கியமான குடலுக்கு சத்தான இயற்கையான நார்ச்சத்து, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள், புரோபயோட்டிக்குகள், ட்ரிப்டோபேன் நிறைந்த உணவுகளை எடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைப்போம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் தங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். வாழ்க நலமுடன்.